அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம கதிர் சாரோட இருக்கோம். சாரை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம தொடர்ந்து ஒரு பத்து நாளாவே அன்னை வேளாங்கண்ணி மாதாவோட பாத யாத்திரைய தொடர்ந்து பல வீடியோக்கள் மூலம் வேளாங்கண்ணிய நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்தவங்க தான் சார். இவங்க கூட கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் வந்து பாத யாத்திரைக்கு எங்க இருந்து கிளம்புனீங்க?
சென்னை அயனாவரத்தில்.
முதல்ல ஒரு வணக்கம், சாரி, எங்க இருந்து கிளம்புனீங்க?
வணக்கம் வணக்கம். சென்னை அயனாவரத்துலேருந்து நாங்கள் வேளாங்கண்ணி வரைக்கும்
வேளாங்கண்ணி வரைக்கும். அயனாவரத்துல இருந்து நடப்பாதை தான் நடந்துதான் வேளாங்கண்ணி மா மாதா திருக்கோயிலுக்கு இந்த புனித பாத யாத்திரை வந்து அயனாவரத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த வழியா இங்க வந்தாங்க.
நடப்பயணம். ஆமாம், நான்
நம்ம வீட்டு வழியா இங்க வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தாங்க. அந்த சமயம் அம்மாவோட ஆசீர்வாதம் கருணை நம்ம அவங்கள பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. போய் கேட்டோம், இந்த மாதிரி நாங்க வந்து வீடியோ எடுத்துக்கிறோம், ஆஹ் கோயில் நிகழ்ச்சிக்காக நாங்க வந்திருக்கோம்னு. ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்து வீடியோவும் தம்பி முத்து வந்து எடுக்க சொல்லி எங் நம் நமக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு கொடுத்தது சார் தான். மேலும் சாரை பார்க்கும்போது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸோட கவுண்ட் வாஸ் சிக்ஸ்டீன் தௌசண்ட், பதினாறாயிரம்னு சார் நான் சொன்னது.
பதினாறாயிரம்
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட், இருபத்தோராயிரம் ஆயிடுச்சு.
இருபத்தோராயிரம் அஞ்சாயிரம் எக்ஸ்ட்ரா
அஞ்சாயிரம் பேர் வந்து எக்ஸ்ட்ராவா நம்மளோட அன்பு உறவுகள் வந்து சேர்ந்திருக்கீங்க. இது முழுக்க முழுக்க அன்னை வேளாங்கண்ணி மாதாவுடைய திருப்பாத கமலங்கள்ல நான் சமர்ப்பிக்கிறேன். அம்மாவுடைய கருணையும் ஆசையும் மட்டும்தான் இது எல்லாமே நடக்குது அப்படின்றதுதான் உண்மை. பாத யாத்திரையில பலவிதமான போராட்டங்கள், கஷ்டங்கள், மழை, தூக்கம் இல்ல, கொசுக்கடி. ஆஹ் அவங்க பாத்தீங்கன்னா நம்ம நடந்து போறோம்ல ஓரமா, அந்த ஓரத்திலேயே படுத்துப்பாங்க. சாப்பிடுறதுக்கு, ஒரு குளிக்கிறதுக்கு, ஆஹ் வேற ஒரு நம்ம அத்தியாவசியமா நம்ம தினமும் செய்யற வேலைகள் கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் செய்வாங்க. ஆனா இவங்க கூட பெண்கள் யாரும் வரல இல்லையா? பெண்கள் யாரும் வரல.
இல்லை இல்லையா
ஆனா பெண்களும் குழந்தைங்களும் கூட இந்த மாதிரி பாத யாத்திரையில வந்துட்டு இருக்கிறாங்க. ஓரளவுக்கு சார் வந்து எல்லாமே நம்மளுக்கு வீடியோவா எடுத்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு அவங்களுக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி சார் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாரு. வண்டி ஓட்டணும், வண்டி ஓட்டுறதுக்கு ரூட் சொல்லணும், அதே மாதிரி சாப்பாட்டுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும். சில சமயம் வெளியில ஹோட்டல்ஸ்ல பண்ணுவாங்க, சில சமயம் வந்து இவங்களே வந்து சமைப்பாங்க, சாரே வந்து சமைப்பாரு.
சமைச்சு
இந்த மாதிரி பொருட்கள்லாம் போய் வாங்கணும், காய்கறி கட் பண்ணணும். ஒரு வாட்டி வந்து சாப்பாடு செஞ்சு அதுல சாப்பாட்டுல மழை அதிகமாயிட்டு மண்ணெல்லாம் கூட கொட்டிடுச்சு.
மண் மழை வந்து
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து நஷ்டமாயிடுச்சு. அந்த மாதிரி பல கஷ்டம் இருக்கு. நைட்டெல்லாம் தூக்கம் இருக்காது, கொசுக்கடி, மழை வந்துடும், காத்து வந்துடும், இருட்டா இருக்கும், இந்த வெளிச்சம் கூட இருக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி அம்மாவோட கோயிலுக்கு சென்று தரிசனம் பண்ணியிருக்காங்க. இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா நம்ம எல்லாருக்காகவும் வேண்டிட்டு இருக்கிறாங்க.
வேண்டியிருக்கலாம்.
உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்க நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நம்மளுக்கு எடுத்து யூடியூப்ல கொடுத்துருக்காங்க. ஆஹ் சார் ஏதாவது உங்க பேரு, சார் பேர் வந்து Kathiravan, contact number nine zero eight zero three four double zero seven two, nine zero eight zero three four double zero seven two சாரோட கான்டாக்ட் நம்பர்.
Three four double zero seven
நீங்க இந்த மாதிரி பாத யாத்திரை வரணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா சாரோட கான்டாக்ட் நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். சார் கொடுங்க சார். சார் வந்து நம்மளுக்காக வந்து உங்க எல்லாருக்காகவுமே சரி வாங்கிட்டு வந்திருக்காங்க மாதா படத்தை. இது அம்மாவுடைய ஸ்டாச்சு ஒன்று ஒன்றா காமிக்கலாம். அம்மாவுடைய ஸ்டாச்சு தெரியுதா பாருங்க, காட்டு தம்பி கிட்ட. ஓகே, ஆ அம்மாவோட ஸ்டாச்சு இது என்னதுமா?
ரோசரி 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 ஆ
இது பேர் ரோசரியா? ஆ ரோசரி ரெண்டு மாலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ கேண்டில் கேண்டில் வந்து ரெண்டு கேண்டில் கொண்டு வந்திருக்காங்க.
ரெண்டு கேண்டில்.
ஸோ பாப்பாவுக்கு வந்து ஒரு குட்டி ஸ்வீட்டு, ஏன்னா பாப்பா ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாள். ஸோ ஒரு ஸ்வீட் பாக்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து கோயிலேருந்து நம்மளுக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது எனக்காக இல்லை, உங்கள் எல்லாருக்காகவும் சேர்த்து கொடுங்க சார். உங்கள் எல்லாருக்காகவும் சேர்த்து இதை பிரசாதமாக கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் சார். எங்களையும் ஞாபகம் வச்சு எங்களுக்காகவும் வேண்டிக்கிட்டு எங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணி கொண்டு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரியே நாங்களும் உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். இன்னும் இந்த பயணம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும்.
நல்லது.
ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறீங்களா? ஏதாவது?
நாங்கள் நாங்கள் போயிட்டு வந்தது மாதிரி இந்த அம்மாவை பார்த்தோம். இந்த அம்மா எங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுதல் சொன்னாங்க. பதினாறாயிரம் பேர் இருந்தவங்களுக்கு இப்போ ப இருபத்தோராயிரம் பேர் வந்ததுனால நான் ஒருத்தருக்கு எல்லாருக்கும் சேர்த்து நாங்கள் வேண்டிக்கினோம்.
இருபத்தோராயிரம். சந்தோஷம் சார், சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி.
சரிங்களா? ரொம்ப நன்றி. மரியே வாழ்க.
தம்பிங்க ரெண்டு பேர் நம்மளுக்காக வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கும் நம்ம thanks சொல்கிறோம் friends. Thank you so much.